கனவு கண்டால் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரியவர் சொன்னார். அப்படி தானே? அப்போது நிறைய பேருக்கு கனவு கண்டால் வெற்றி நிச்சயமா, இது என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பம். அதுக்கான விளக்கம் என்னென்னாக்கா, நீங்கள் வந்து ஒரு ஒரு தேர்வுக்கு இப்போ நீங்கள் ஒரு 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 தேர்வுக்காக ஒரு வேலைக்காக நீங்கள் படிக்கிறீங்க. ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமா, அதுக்காக நீங்கள் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. படித்து தேர்வில் எப்படியாவது வெற்றி பெற்று வேலை வாங்கிடணும் அப்படி, அரசு வேலையை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க. படிக்கும்போது உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கிற மாதிரி, ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு திட்டமிட்டு படிக்கிறீங்க. திட்டமிட்டு ரொம்ப நேரம், ஒரு நாளைக்கு நிறைய நேரத்தை படிப்பதிலே செலவிடுறீங்க. ரொம்ப அறிவுபூர்வமாக எதெல்லாம் கேட்பாங்க, எதெல்லாம் படிக்கணும், எப்படி எப்படி கேள்வி கேட்பாங்க, அப்புறம் நீங்கள் வந்து போட்டியாளர்கள் எப்படி இருக்காங்க, எத்தனை பேர் போட்டியிடுறாங்க, அவங்களோட மனநிலை என்ன, அதில் பல்வேறு நிறைய பேர் எப்படி செயல்படுறாங்க, எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் அந்த போட்டியில் கலந்துக்கணும். பல்வேறு அந்த போட்டியாளர்களுடைய மனநிலை என்ன, அவங்க எப்படி உழைக்கிறாங்க, எப்படியெல்லாம் படிக்கிறாங்க, அல்லது சிலர் வந்து எப்படி அலட்சியமாக இருக்காங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு மற்றவர்களுடைய போட்டியாளர்களோட பலவீனங்கள் பலங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கடினமாக உழைக்கணும். எந்தெந்த கேள்விகள் கேட்பாங்க, எந்தெந்த கேள்விகள் அதிக ரொம்ப முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு திட்டமிட்டு படிக்கும்போது உங்களுக்கு நீங்கள் படிக்கிறது நீங்கள் சரியான வழியில் தான் போகிறீங்க, இப்படி போனால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்கள் உள்ளுணர்வுக்கு தெரியும் போது உங்களுக்கு ஒரு கனவு வரும். என்ன கனவுனா, உங்களுக்கு வேலை கிடச்சிட்டா மாதிரியும், உங்களுக்கு எல்லோரும் வாழ்த்து சொல்கிற மாதிரியும், நீங்கள் எல்லார்ட்டையும் சொல்கிற மாதிரி, உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட எனக்கு வேலை கிடச்சிச்சின்னு சொல்கிற மாதிரி, இது போன்ற கனவுகள் உங்களுக்கு வரும். வந்ததுன்னா இதுதான் கனவு. இந்த கனவு வந்துருச்சுன்னா உங்களுக்கு வேலை கிடச்சிச்சின்னு அர்த்தம். ஏன்னா மூளை வந்து எல்லாத்தையும் சூழ்நிலையை புரிஞ்சுக்குது. எல்லா போட்டியாளர்கள் நிறைய பேர் இந்த வேலைக்காக போட்டியிடுவாங்க. அப்போ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அது பலவீனங்கள், போட்டியாளர்களின் பலவீனங்கள் பலங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு திட்டமிட்டு படிக்கும்போது அந்த மூளைக்கே வந்து இது போன்று தொடர்ந்து கஷ்டப்பட்டு படித்தாக்கா கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அப்படின்ட்டு அது நம்புது. நம்பும்போது அது போன்ற கனவுகள் உருவாகிறது. வேலை கிடைத்தா மாதிரியும், 4 பேர் உங்களை பாராட்டுற மாதிரியும் உங்களுக்கு ஒரு கனவு வரும். அது மாதிரி ஒருத்தன் வந்து ஒலிம்பிக் போட்டியில் வந்து ஒரு போட்டி, ஓட்ட போட்டின்னு ஓட்ட போட்டியில் கலந்துக்கிறதுக்காக பயிற்சி எடுக்கிறார். திட்டமிட்டு நல்லா பயிற்சி எடுக்கிறார் முறையாக. எப்படியெல்லாம் அவருக்கு வந்து பரிசு கிடைக்கிற மாதிரி கனவுகள் விழித்திருக்கும் போது வரும். வந்துச்சுன்னா அவருக்கு பரிசு கிடைக்குதுன்னு அர்த்தம், கிடைச்சிரும்னு அர்த்தம். அதாவது அவருக்கு பரிசு கிடைச்சா மாதிரியும், அவரை பற்றி நியூஸ் பேப்பரில் நியூஸ் வர்ற மாதிரியும், அது நிறைய பேர் அவருக்கு இப்போ வாழ்த்துக்கள் சொல்கிற மாதிரியும், அவர் அது போன்ற கனவுகள் அவருக்கு வந்துச்சுன்னா அவர் கண்டிப்பாக பரிசு வாங்கிடுவார்னு அர்த்தம். அந்த ஒலிம்பிக்கில் தங்கம் வாங்கிடுவார், மெடல் வாங்கிடுவார் அப்படின்னு அர்த்தம்.
இது முன்கூட்டியே நமது மூளை வந்து நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குறதுக்காக தான் அந்த கனவுகள் வருது. நீ இப்படியே போனீங்கன்னா கண்டிப்பாக உனக்கு பரிசு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை தான் அந்த மூளை வந்து அவருக்கு சொல்லுது. அதுதான் கனவு. அந்த கனவு தான் வெற்றி நிச்சயம். அந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா வெற்றி நிச்சயம் என்று பொருள். அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு பெரிய வீடாக கூட இருக்கட்டும், அல்லது ஒரு வீடு கட்டுறீங்க, காங்கிரீட் வீடு. அந்த வீடை எப்படியாவது கட்டி முடிச்சிடணும்னு நினைக்கிறீங்க. கஷ்டப்பட்டு எப்படியோ கடனை உடனே வாங்கி அதை திட்டமிட்டு குறிப்பிட்ட காலத்தில் நடத்தி முடிக்கணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு கனவு வருது. நீங்கள் கண்டிப்பாக இந்த வீட்டை கட்டி முடிச்சிடுற மாதிரியும், கட்டி முடிச்சுட்டு நிறைய பேர் அந்த வீட்டை வந்து பார்வையிடுற மாதிரி, உங்கள் உறவினர்கள்லாம் அந்த வீட்டை வந்து பார்வையிட்டு நல்லா இருக்குது வீடு அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு கனவு வருது. அதை விழித்திருக்கும் போது தான், அது பகலில் அந்த கனவு வரும்போது அப்படி ஒரு கனவு வந்துச்சுன்னா அந்த வீட்டை நீங்கள் நல்லா கட்டி முடிச்சிருவீங்கன்னு அர்த்தம். ஏன்னா மூளை அப்படி ஒரு கனவுகள் தான் உங்களுக்கு நம்பிக்கை. அந்த கனவுகள் வரலையா நீங்கள் அந்த வீடை கட்டி முடிக்க மாட்டீங்கன்னு அதான் அர்த்தம். அல்லது நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுறீங்க, ஒரு வேலைக்காக அல்லது வந்து அரசு வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, நுழைவுத் தேர்வில் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க. படிச்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரி கனவுகளே வரல, வேலை கிடைக்கிற மாதிரி, 4 பேர் உங்களை பாராட்டுற மாதிரி அந்த மாதிரி கனவுகள் உங்களுக்கு வரவே இல்லைன்னா அப்போ வேலை கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது மாதிரி நீங்கள் ஒரு விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிறீங்க. அப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு திரைப்படமே நீங்கள் எடுக்கிறீங்கன்னு வைங்க. அந்த திரைப்படம் வந்து திரைப்படம் எடுக்கிற இயக்குனருக்கு திரைப்படம் எடுக்கும்போதே அந்த திரைப்படம் வெளியாகி நல்லா ஓடுற மாதிரி அவருக்கு கனவு வருது. நிறைய பேர் பாராட்டுறாங்க, நிறைய விருது கூட கொடுக்குறாங்க, மேடையில் பேசுகிறாங்க, பாராட்டுற மாதிரி. அது போன்ற கனவுகள் அவருக்கு வந்தால், அந்த இயக்குனருக்கு வந்தால் கண்டிப்பாக அந்த படம் வெற்றி அடையும்னு அர்த்தம். ஏன்னா மூளை வந்து அதற்கான நம்பிக்கை தான் அது கொடுக்குது. அந்த கனவு மூலமாக அந்த மாதிரி அவர் கஷ்டப்பட்டு உழைக்கிறார்ல, அந்த சினிமாவை எடுக்கிறதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறார்ல, அவருக்கு அந்த நம்பிக்கை கொடுக்குது கனவு. அந்த மூளை வந்து உனக்கு இந்த படம் வெற்றி அடையும், அதனால் நீ வந்து நம்பிக்கையோடு உழைத்து கொண்டிரு அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை தான் வந்து கனவு மூலமாக மூளை அவர்களுக்கு மூளை வந்து அந்த சம்மந்தப்பட்ட அந்த இயக்குனருக்கு கொடுக்குது. இதுதான் கனவு கண்டால் வெற்றி நிச்சயம்னு. அந்த கனவு வரலன்னு வச்சுக்கோங்க, அந்த இயக்குனருக்கு அது கனவு வரவே இல்லை. இயற்கையாக வரணும், இவராக ஆசைப்படக்கூடாது, இவராக ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. அப்போ நீ கஷ்டப்பட்டு உழைச்சாதான் அந்த கனவு வரும். சும்மா உட்காந்துட்டு இருந்து நீங்கள் கனவு கண்டீங்கன்னா அது நடக்காது. நீங்கள் கஷ்டப்பட்டு கடமையை செய்யணும். கடமையை செய்யும்போது உங்களுக்கு அந்த கனவு வரும், தானாக வரும். நீங்கள் அதை எதிர்பார்க்கல, இது தானாக வருது. என்றைக்கு நீங்கள் வரலையோ, இப்போ இன்றைக்கி உங்களுக்கு அது வரல அப்படின்னா இன்றைக்கி உள்ள நடைமுறைப்படி ஏன்னா ஒரு வெற்றிக்காக நீங்கள் தினம் தினம் போராடுவீங்க, ஒரு லட்சியத்திற்காக தினம் தினம் போராடுவீங்க. எல்லா நாளும் ஒரே மாதிரி போராட மாட்டீங்க. என்றைக்காவது ஒரு நாள் சோம்பேறியாக இருப்பீங்க, அன்றைக்கி அந்த கனவு வராது. நீங்கள் என்றைக்கு சோம்பேறியாக இருக்கீங்களோ அன்றைக்கி அந்த கனவு வராது. என்றைக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்களோ, உங்கள் கடமையை நீங்கள் செய்கிறீங்களோ அன்றைக்கி அந்த கனவு வரும். அப்போ உங்களுக்கு அந்த கனவு ஒரு நாள் வரலையா, அப்போ அதே மாதிரி நீங்கள் அடுத்தடுத்த நாளில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கனவு வராது, நீங்கள் வெற்றி அடையவும் மாட்டீங்க. அப்போ இன்றைக்கி ஏன் இந்த கனவு வரல அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். இன்றைக்கி இந்த கனவு வருதா, கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம். இன்றைக்கி ஏன் இந்த கனவு வரல அப்படின்னா, வரலன்னா அப்போ நீங்கள் தோற்றுருவீங்கன்னு அர்த்தம். ஆக அந்த கனவுகள் தான் அறிகுறி. நாம் வெற்றி அடைவோமா மாட்டோமா அப்படிங்கிறதுக்கு அந்த கனவுகள் தான் அறிகுறி. அந்த கனவுகளை எதிர்பார்க்குற மாதிரி அந்த கனவுகளை நாம் உருவாக்கணும். அதற்காகத்தான் நம்ம கஷ்டப்படணும். அந்த கனவுகள் ஏன் இன்றைக்கி ஏன் வரல எனக்கு, நான் இன்றைக்கி சோம்பேறியாக இருந்துட்டேன், அல்லது நான் இன்றைக்கி குறைவாக உழைத்து விட்டேன், எனது உழைப்பு இன்றைக்கு அறிவுபூர்வமானதாக இல்லை, எனது உழைப்பில் இன்று நான் திட்டமிட்டு இன்று உழைக்கவில்லை, இன்றைக்கி நான் வந்து அந்த அளவுக்கு நான் எனது கடமையை கடுமையாக உழைத்து நிறைவேற்றவில்லை, அதனால தான் எனக்கு இன்றைக்கி அந்த கனவு வரல. ஓ சரி, இனிமேல் அந்த தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நீங்கள் திட்டமிட்டு கடினமாக உழைக்கும்போது அடுத்தடுத்த நாள் அந்த கனவு உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்போது ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கனவு வரணும். நீங்கள் கஷ்டப்பட்டு சரியான பாதையில் உழைச்சிங்கனாக்கா உங்களுக்கு அந்த கனவு வரும், தானாக வரும். அதுதான் அறிகுறி. அந்த கனவு வரலையா நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெற மாட்டீங்க. கனவு வந்துருச்சா கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. அதுதான் அந்த கனவு என்பது அறிகுறி. முன்கூட்டியே நமது மூளை வந்து நமக்கு கொடுக்குற நம்பிக்கை. நீ செயல்படுவது, ஒரு செயலை நீ பண்ணிகிட்ருக்க, ஒரு சவால் நிறைந்த ஒரு செயலை நீ செய்து கொண்டிருக்கிறாய். அந்த செயலை செய்யும்போது அது வெற்றியில் முடியுமா அல்லது தோல்வியில் முடியுமா அப்படின்னு சொல்கிற நம்பிக்கை குழப்பம் உனக்கு வரவே வேண்டாம். உனக்கு கனவு வந்துச்சா வெற்றி அடைகிற மாதிரி, 4 பேர் பாராட்டுற மாதிரி, மேடையில் உன்னை யாரும் புகழ்ந்து பேசுகிற மாதிரி உனக்கு கனவு வந்துதா அப்படின்னா அது வெற்றியில் முடியும். இன்றைக்கு நீ சரியாக செஞ்சேன்னா உன் கடமையை, அந்த கடமை அது போன்றே நீ உனது கடமையை நீ தொடர்ந்து செஞ்சால் கண்டிப்பாக அது வெற்றி அடையும். அதற்கான அறிகுறிகள் தான் அந்த கனவுகள். விழித்து கொண்டிருக்கும் போது அது வரும் அந்த கனவு. இதுதான் கனவு கண்டால் வெற்றி நிச்சயம் என்பதற்கான தெளிவான விளக்கம். நீங்கள் வந்து 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதுறீங்க அல்லது 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க. அப்போ நீங்கள் வந்து படிச்சுட்டு இருக்கும்போதே நீங்கள் முதல் மதிப்பெண்ணோ அல்லது இரண்டாவது மதிப்பெண்ணோ அல்லது மாவட்டத்தில் முதல் ஏதோ வந்து மதிப்பெண் வாங்குறீங்க. எல்லோரும் உங்களை பாராட்டுறாங்க. பள்ளியில் உங்களுக்கு வந்து மேடையில் வந்து உங்களை பாராட்டுறாங்க. அதுபோன்ற கனவுகள் உங்களுக்கு வந்ததுன்னா அப்போ நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சிட்ருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். கஷ்டப்பட்டு உழைக்கிறதுனால தான் அது போன்ற கனவுகள் உங்களுக்கு வருது. அது போன்று கஷ்டப்பட்டு உழைச்சா கண்டிப்பாக அது போன்ற பாராட்டு உங்களுக்கு உங்கள் பள்ளியில் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான அந்த அறிகுறி தான். அதை முன்கூட்டியே அந்த நம்பிக்கையை உங்களுக்கு மூளை வந்து உங்களுக்கு கொடுக்குது. இது போன்ற கனவுகளை ஏற்படுத்தி மூளை வந்து உங்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுக்குது. அதுதான் கனவு. கனவு கண்டால் வெற்றி. அது போன்ற கனவு உங்களுக்கு வந்தால் அது அப்போ உங்களுக்கு அது வெற்றி நிச்சயம். வெற்றியில் தான் உங்களுக்கு தேர்வு முடிவுகள் வந்து நாளைக்கு தேர்வு எல்லாம் முடிஞ்சு முடிவுகள் வெளியாகும்போது அது உங்களுக்கு வெற்றி, அந்த வெற்றியை வந்து உங்களுக்கு செய்தியாக வந்து சேரும். நீங்கள் கனவு கண்டீங்களா அதெல்லாம் நடக்கும். இப்படியே போனால் கண்டிப்பாக நீ கஷ்டப்பட்டு இது போன்று திட்டமிட்டு உழைத்தால் கண்டிப்பாக உனக்கு மேடையில் பாராட்டு எல்லாமே கிடைக்கும். உறவினர்கள் உன்னை பாராட்டுவாங்க. நீ முதல் மதிப்பெண் எடுத்து விட்டாய் அல்லது மாவட்டத்திலோ அல்லது மாநிலத்திலோ அது போன்று பாராட்டுகள் உனக்கு வந்து சேரும். அதுபோன்று வந்து சேருவது போன்று நீ கனவு காண்பாய். கனவுகள் என்பது நீ நான் உனக்கு கொடுக்குற நம்பிக்கையின் அறிகுறி. நீ வெற்றி பெறுவாய் என்பதற்கான நம்பிக்கைக்காக மூளை வந்து உனக்காக கொடுக்குற ஒரு செய்தி, ஒரு நம்பிக்கை. அதனால் நீ போகிற பாதை சரிதான், உன்னுடைய முயற்சி சரியானது தான். இதுபோன்று நீ தினம் தினம் முயற்சி செய்தால் கண்டிப்பாக வெற்றி அடைவாய் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை மூளை முன்கூட்டியே கொடுத்துருது கனவுகள் மூலமாக. இதுதான் கனவு கண்டால் வெற்றி நிச்சயம் என்பதற்கான சரியான விளக்கம் என்று நான் நினைக்கிறேன்.